ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரிவா சரணம். மகாபெரிவா உபதேசித்த அறுபத்தோரு ராமாயண குறிப்புகளில் முப்பதாவது குறிப்பாக ராவண விஜயம். லக்ஷ்மணரால் மூக்கறுபட்ட சூர்பனகை இலங்கைக்கு சென்று தன்னோட அண்ணனான ராவணனிடத்துல சீதையோட அழகை வர்ணித்து சீதையை கவர்ந்து அடைய தூண்டுறா. மாயாஜாலங்கள் செய்வதில் வல்லவனான ராவணன் ஒரு தவ முனிவன் போல காவி உடை அணிந்து கமண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஏந்தி சீதாதேவியோட பர்ணசாலையை அடையிறான். சீதையை பார்த்த மாத்திரத்தில் எனக்குள்ள இருபது கண்கள் போதாது, ஆயிரம் கண்கள் வேண்டும் என்று வருந்துறான். இந்த மூ உலகங்களுமே எனக்கு வேண்டாம், இவளுக்கு ஏவல் செய்து என்னுடைய வாழ்நாளை கழிப்பேன்னு தன்னோட மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறான். நடப்பவை எல்லாமே அமானுஷ்யங்களாக தோன்ற லக்ஷ்மணர் சீதையிடத்துல ஒரு கோட்டை வரைந்து இந்த கோட்டை தாண்டி எந்த சந்தர்ப்பத்திலும் வரவேண்டான்னு எச்சரித்து ராமனை தேடி புறப்படுறார். வயது முதிர்ந்த முனிவர் போல வருவது ராவணன் எனும் அரக்கன் என்பது தெரியாமல் சீதாதேவி அவரை வரவேற்று உபசரிக்கிறார். சீதையை பற்றி ஒன்றுமே தெரியாதது போல் அவளிடமே அவளை பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறான் ராவணன். சீதாதேவியும் அந்த முனிவரிடத்துல அவரை பற்றி கேட்க ராவணனோ, ராவணன் இலங்கையை ஆளும் அளவில்லாத பெருமையுடையவன், நற்குணங்கள் நிறைந்தவன், தினமும் சிவ பூஜை செய்பவன், மிகுந்த இசை புலமையோட தினமும் சாமவேதம் ஓதுபவன்னு அவனை பற்றிய பெருமைகளையெல்லாம் சொல்ல, சீதாதேவியோ கொடூரமான அரக்கனை நல்லவன் என்று நீங்கள் சொல்லுவது தவறு. ராவணன் முதலான எல்லா அசுரர்களையும் அழித்து நல்லவர்களை வாழ வைப்பதற்காகவே என்னுடைய கணவர் இந்த பூலோகத்திற்கு வந்திருக்கிறார்னு சொல்கிறா சீதாதேவி. இதையெல்லாம் கேட்ட ராவணனுக்கு மிகுந்த கோபம் வந்து ஒரு எரிமலையைப் போல வெடித்து சிதறான். கோப அக்னியால் அவனுடைய பத்து தலைகளும் இருபது தோள்களும் அசுர வடிவமும் வெளிப்படுறது. இதையெல்லாம் பார்த்த சீதாதேவி பயந்த அஞ்சி நடுங்க அவளை தீண்டுவதற்கு பயந்து ராவணன் அவள் இருக்கும் அந்த பர்ணசாலையோடு பெயர்த்து எடுத்து தன்னோட தேரில் வைத்து கொண்டு வான்வழியாக புறப்படுறான். என் கணவன் இல்லாத நேரத்தில் என்னை கவர்ந்து செல்ற நீ ஒரு கோழை, இரக்கம் இல்லாதவன்னு சொல்லி அலறி துடிக்கிறா சீதை. ஹே மலைகளே, மரங்களே, என்னை இந்த அரக்கன் கவர்ந்து செல்கிறான் என்று என்னுடைய ராமனிடத்தில் போய் சொல்லுங்கள்னு சீதாதேவி அலறுறா. அண்ட சராசரங்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இதையெல்லாம் பார்த்து துன்பமடைகிறா. என்னுடைய கணவர் என்னை எப்படியும் காப்பாற்றுவார்னு ராவணனிடத்துல சீதாதேவி சபதம் செய்கிறா. சீதாதேவியை எப்படி தேடுறா, ஜடாயு எந்த விதத்தில் உதவி பண்ணுறாருன்ற குறிப்புகளை எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.